Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம வாரம் ஒரு திருக்கோவிலில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், பிரம்மனுக்கென்றே இருக்கக்கூடிய கோவிலை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த கோவில் உங்கள் கண்ணில் பட்டால் பிரம்மா உங்கள் தலையெழுத்தை மாற்றப் போகிறார் என்று அர்த்தம். என்ன வாழ்க்கை என்ற கவலையா இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெரும்பாலும் காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவபெருமானுக்கும் மட்டுமே உலகம் முழுவதிலும் நிறைய கோவில்கள் வந்து இருக்கின்றன. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே வந்து இருக்கின்றது. அதுவும் கோவில்களில் தனி சன்னதியாக இருக்கும். அதில் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில்தான் இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். நம்மள பாதி பேர் என்னடா வாழ்க்கை இது, நம்மளோட வாழ்க்கை மாறவே மாறாதா, அந்த பிரம்மன் நம்ம தலையெழுத்தை இப்படி எழுதிட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புவோம். அந்த பிரம்மனே உங்கள் தலையெழுத்தை மாற்றும் ஒரு அற்புதமான ஸ்தலம்தான் இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போங்க. போகும்போது மறக்காமல் உங்கள் ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போங்க. அது ஏன் அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி வழிபடுவது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டின் முதல் நாள் வாரம் ஒரு திருக்கோவில் அப்படின்னு ஒரு பதிவு வந்து ஆரம்பிக்கின்றோம். வாரம் வாரம் ஒரு பழமையான ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த உங்களுக்கு அதிகம் தெரியாத பழமையான அந்த திருக்கோவிலை வந்து நம்ம வந்து சொல்வோம். ஒரு வாரத்திற்கு ஒரு திருக்கோவில், அந்த கோவில்களின் சிறப்பம்சங்கள் இதெல்லாம் பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த திருப்பட்டூர் பற்றி உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் போயிருக்கிறீங்களா அப்படின்றத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த கோவில் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த பதிவில் வந்து தொடர்ந்து பார்ப்போம். வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையே வெறுத்து போய் நொந்து போய் அடுத்து என்ன செய்கிறது, நம்ம தலையெழுத்து இப்படித்தானா அப்படின்னு நீங்கள் அந்த கடைசி தருவாயில் இருப்பவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலம்தான் இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். முதல்ல இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அந்த மணச்சநல்லூர் வட்டம் சிறுகனூருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது தான் இந்த திருப்பட்டூர் கிராமம். இங்குள்ள பிரம்மர் கோவில் மிக மிக விசேஷமானது. ஏனென்றால் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அந்த பனிரெண்டு வகையான சிவலிங்கங்களையும், அதாவது துவாதச லிங்கங்கள் அப்படின்னு சொல்வார்கள், அந்த பனிரெண்டு வகையான சிவலிங்கங்களையும் நீங்கள் வந்து இங்கு காணலாம். அதை வந்து பிரம்மனே வந்து பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டுள்ளார் அப்படின்றதான் இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு. அது என்னன்றதையும் பார்ப்போம்.
இத்திருக்கோவிலில் சிவனை பிரம்மா வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் இங்குள்ள அம்மன் பிரம்ம நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த பிரம்மா வழிபட்ட அந்த சோடச லிங்கம் தனி மண்டபத்தில் அமைந்துள்ளது. மேலும் பிரம்மா சாப விமோச்சனம் பெற சிவன் அருளிய திருக்கோவில் இது. பிரம்மாவுக்கு பிரம்மாண்ட சிலையுடன் தனி சன்னதி அமைந்திருப்பதும் இந்த திருக்கோவிலில்தான். ஏன்னா மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரம்மா அந்த சிலையை காட்டிலும் இந்த கோவிலில் பிரம்மாண்டமாக வீற்றிருப்பார் பிரம்மதேவன். இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தல வரலாறு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் உயிர்களை படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். ஆனால் தனது படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் ஐந்து தலைகளில் ஒன்றை கிள்ளி எடுத்துவிட்டார் சிவபெருமான். அதோடு பிரம்மதேவரை பூமியில் பிறக்கும்படி சாபமளித்தார் ஈசபெருமான். தனது தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்ட பிரம்மனிடம் பூவுலகில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என வழிகாட்டினார் ஈசபெருமான். அதனால் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் பனிரெண்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுவிட்டு பிறகு இந்த திருப்பட்டூர் ஸ்தலத்திற்கு வந்து ஒரே இடத்தில் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் பிரம்மதேவன். அவரது பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்ததுடன் இந்த தலத்திலேயே வீற்றிருந்து நாடி வரும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் துன்பங்களை போக்குமாறு சிவபெருமான் பிரம்மனுக்கு ஆசி வழங்கினார். இத்தலத்தில் மூலவராக பிரம்மபுரீஸ்வரர் இருந்தாலும் இக்கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் என்றே அழைக்கின்றார்கள். எல்லோருக்குமே இந்த கோவில் இருப்பது தெரியாது. இந்த தலத்திற்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்தை பிரம்மா மாற்ற வேண்டும் என விதி இருக்கின்றதோ, அவர் நினைக்கின்றாரோ அவர்கள் மட்டுமே இந்த தலத்திற்கு வர முடியும். இப்போ நீங்கள் இந்த கோவிலுக்கு போக போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தான் இங்கு வந்து அந்த த பிரம்மனுக்கு வந்து விசேஷ பூஜைகள் வந்து நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வியாழக்கிழமை போகும் பொழுது மஞ்சள் நிற ஆடை அணிந்து மங்களகரமாக செல்லுங்கள். ஏன்னா இங்கு வந்து எல்லாமே வந்து மஞ்சள் தான். பிரம்மாவுக்கு மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் பூசி நான் அவங்க வந்து அன்றைக்கு சிறப்பு விசேஷ பூஜைகள் அங்கே வந்து மஞ்சள் தான் பிரசாதமாக வழங்கப்படும். அதே போல் நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய அந்த ஜாதகத்தை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின் ஜாதகத்தையும் கையோடு எடுத்துகிட்டு போங்க. வியாழக்கிழமை காலையில் நீங்கள் போயிருங்க. ஏன்னா பன்னிரெண்டு மணி ஒரு மணியோடு அன்று நடை சாற்றி விடுவார்கள். அதற்குள்ளே நீங்கள் காலையிலேயே போகிற மாதிரி பார்த்துக்குங்க.
அந்த ஜாதகங்களை எடுத்து கொண்டு போய் பிரம்மர் சந்நிதிக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த உங்கள் ஜாதகத்தை வாங்கி பிரம்மரின் காலடியில் வைத்து மஞ்சள் வந்து அந்த ஜாதகத்தில் தடவி, எல்லா ஜாதகத்துலையுமே மஞ்சள் வந்து தடவுவாங்க. தட பிரம்மனின் சந்நிதிக்குள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அவரிடம் ஆசி பெற்று அந்த ஜாதகத்தை திருப்பி உங்களிடம் கொடுப்பாங்க. இது வந்து எல்லோருக்குமே இந்த அதிர்ஷ்டம் பாக்கியம் வந்து கிடைக்காது. உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்னா மட்டுமே நீங்கள் உங்கள் ஜாதகத்தோடு இந்த பிரம்மனின் முன்னால் வந்து நீங்கள் நிற்க முடியும். அதனால் இது வந்து நீங்கள் போய் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்றது தான் ஐதீகம். இங்குள்ள தாயாராக பிரம்ம சம்பத் கௌரி தனி சந்நிதியில் அருள் செய்கின்றார். இந்த கோவில் தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இந்த தீர்த்தம் அமைந்திருக்கும் இடத்தைச் சுற்றிலும் நூற்றி எட்டு லிங்கங்களும் அதற்கு முன்பாக நந்தி சிலைகளும் காணப்படுகின்றன. இதை தான் வந்து பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கங்கள் என சொல்லப்படுகின்றன. இங்கு வந்து ஒரு பெரிய நந்தி அந்த கைலாசநாதர் சந்நிதிக்கு எதிரே வந்து இருக்கின்றது. அந்த நந்தியை தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போன்ற தோற்றத்துடன் இருக்கும். இதை வந்து தொட்டு பார்த்தாலும் நிஜமான காளையை தடவுவது போன்ற உணர்வு ஏற்படும். அந்த அளவிற்கு அந்த நந்தியை வந்து அந்த கற்களை கொண்டே அங்கு வந்து செய்திருப்பார்கள். முருகப்பெருமான் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகே படைகளை திரட்டிக்கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும் அதனால் இந்த ஊருக்கு திருப்படையூர் என பெயர் வந்ததாகவும் பிறகு அது மருவி திருப்பட்டூர் என்றானதாகவும் சொல்லப்படுகின்றது. முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் என்று பெயர் வந்து இருக்கின்றது. இங்கு முருகப்பெருமான் சண்முகநாதராக வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். பிரம்மாவை வணங்கிவிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது பதஞ்சலி சித்தரின் ஜீவ சமாதி இங்கு இருப்பது மிக மிக விசேஷம். இங்கு அமர்ந்து தியானம் செய்வது சிறப்பான ஆன்மீக பலத்தை உங்களுக்கு வந்து தரும். அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். அங்கே ஒரு அஞ்சு நிமிடம் பத்து நிமிடம் நீங்கள் வந்து தியானம் வந்து மேற்கொள்ளலாம். மேலும் இந்த சதய நட்சத்திரத்தன்று இவரை வழிபட்டால் கலைகளில் உயர்வான இடம், எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்குவதாக ஐதீகம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி சேர்வது, நோய்கள் நீங்க, பிரச்சனை தீர, தொழில் வியாபார விருத்தி அடைய, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதற்கு இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபடலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கைலாசநாதர் சந்நிதியில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பெரிய கோவில் கோபுர வடிவமைப்பு போன்றே இந்த கோவிலின் அந்த கோபுரம் வந்து அமைந்திருக்கும். அதனால் இந்த கோவில் வந்து தஞ்சை பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பே கட்டப்பட்டது, அவ்வளவு பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வார நாட்களில் காலையில் ஏழு மணியிலிருந்து பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். வியாழக்கிழமை மட்டும் விசேஷ பூஜைகள் வந்து நடைபெறும். அன்றைக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் அதிகாலையிலே சென்று விடுவது நல்லது. இந்த கோவிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் மஞ்சள் நிற ஆடை அணிந்து வியாழக்கிழமை உங்கள் ஜாதகத்தோடு போங்க. வியாழக்கிழமை காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் கோவில் வந்து திறந்துருவாங்க. ஒரு மணி வரைக்கும் நட வந்து இருக்கும். மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் திருப்பட்டூர் போகிறீங்க அப்படின்னா இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு திருப்பட்டூரில் இன்னொரு விசேஷமான கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு போங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் ஐயனாருக்கு மிகப்பெரிய கற்கோவில் இங்கு வந்து அமைந்திருக்கின்றது. இந்த ஞான உலா அரங்கேற்றிய ஐயனார் என்ற பெயரில் கையில் ஓலைச்சுவடியுடன் ஐயனார் வந்து காட்சியளிக்கின்றார். பண்டைய காலத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இங்கு வந்து போரில் வெற்றி பெற வேண்டி அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் அவங்க மாபெரும் வெற்றிகளை பெற்று இந்த குலதெய்வமாகவே இந்த ஐயனாரை வந்து வழிபட்டு வணங்கி வந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த கிராமத்தின் காவல் தெய்வமாக அந்த ஊரில் நுழைவதற்கு முன்பே இந்த கோவில் வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு அப்புறம் போங்க. குழந்தைகள் நல்ல கல்வி பயிலணும், எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும், உங்களுக்கு பிஸ்னஸ்லாம் வெற்றி லாபம் அடையணும் அப்படின்னா இந்த ஐயனாரை வழிபட்டால் நிச்சயம் அது வந்து நிறைவேறும். இந்த கோவிலுக்கு நம்ம ஈஸியாக போயிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து திருச்சி வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சமயபுரம் சிறுகனூர் வழியாக இந்த கோவிலை வந்து சென்றடையலாம். அந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலேயே இது வந்து இருக்குது. நீங்கள் வந்து காரில் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் இடத்த தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம். அதாவது அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து உள்ளே வந்து நீங்கள் போகணும். இல்லைன்னா பேருந்து திருச்சியிலேருந்தே அந்த சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பட்டூர் வரைக்கும் பேருந்து வந்து போகின்றது. அதில் வந்து நம்ம வந்து போகலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த வழியிலையாவது உங்களுக்கு இங்கே போகணும், உங்கள் தலையெழுத்து மாறணும் அப்படின்னு விதி இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த கோவில் உங்கள் கண்ணில் படும், இந்த பதிவு உங்கள் கண்ணில் படும். நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் வாங்க, உங்கள் தலையெழுத்தை ஒரு நொடியில் மாற்றி விடுவார் பிரம்மதேவன். இது மாதிரி வாரம் ஒரு பழமையான திருக்கோவிலை நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.